தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கடவுளாக யார் யார் வணங்குகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் பரலோக ராஜ்யம் செல்ல முடியும் என்பதாக கிறிஸ்துவர்கள் நம்புகிறார்கள். இது உண்மையா என்று கேட்டால், வேதத்தை மேலாக வாசிப்பவர்களுக்கு இப்படித்தான் தோன்றும், இது உண்மையாகத்தான் தோன்றும். ஆனால் வேதத்தை ஆழமாக தியானிப்பவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய உண்மை இன்னும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது, வானத்தின் கீழும் பூமியின் மேலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவரை தொழுது கொள்பவர்கள் மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும் என்பதாக கிறிஸ்துவர்கள் நம்புகிறார்கள். அதே பரிசுத்த வேதாகமத்திலே இன்னொரு வார்த்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற உத்தம ஜாதியார் பிரவேசிக்கும்படி வாசல்களை திறவுங்கள். அதாவது வாசல்களை என்றால் பரலோக வாசலை திறவுங்கள். யாருக்கு? சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற ஜாதியார்கள், சத்தியத்தை கைக்கொண்டு வரும் உத்தம ஜாதியார் பிரவேசிக்கும்படி வாசல்களை திறவுங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகிறார், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்பதாக. அப்படி என்றால் சத்தியவான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சத்தியத்தை அறிந்தவர்கள், உண்மையை அறிந்தவர்கள், உண்மைக்காகவே வாழ்கிறவர்கள். அவர்கள் துறவிகளாக இருக்கலாம், அவர்கள் யோகிகளாக இருக்கலாம், அவர்கள் எந்த மதத்தில் வேண்டாலும் இருக்கலாம். மதம் முக்கியம் அல்ல, வாழ்கிற வாழ்க்கை தான் முக்கியம். சகோதரர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான், என் பிதாவின் சித்தம் செய்கிறவனே அதில் பிரவேசிப்பான் என்ற அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். பிதாவின் சித்தம் என்னது என்றால், சத்தியத்தை தொழுது கொள்ள வேண்டும், சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டும், சத்தியத்தை கைக்கொண்டு நடக்க வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தம். இந்த இடத்துலையும் கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், சத்தியம் என்றால் ஞானஸ்தானம் எடுப்பது, பெயரை மாற்றிக்கொள்வது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று கிறிஸ்தவர்களாக மாறி தேவாலயத்துக்கு வந்து வாழ்வதுதான் சத்தியம் என்று நம்புகிறார்கள். அப்படியல்ல சகோதரர்களே, அதை இன்னும் நாம் சற்று ஆழமாக தியானிக்க வேண்டும். ஒருவன் பெயரை மாற்றிக்கொள்வதனால் மட்டும் அவன் கடவுளுக்கு பிரியமானவனாக மாற முடியாது சகோதரர்களே. உண்மையான மனம் திருந்துதல் வேண்டும். மனதில் உண்மையான ஒரு மாறுதல் ஏற்பட வேண்டும். உண்மையான உணர்வை அவன் பெற்றிருக்க வேண்டும். சத்தியத்தை அவன் உணர்ந்தவனாக காணப்பட வேண்டும். ஞானஸ்தானம் எடுத்துவிட்டாலோ அவன் பரலோகராஜ்யம் வர முடியாது. அதே போல் பரிசுத்தாவியை பெற்றுவிட்டேன் என்பதனால் பரலோகராஜ்யம் வர முடியாது. முதலாவது பரிசுத்தாவி என்றால் என்ன என்று பார்த்தா நற்குணங்கள் தான் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், தயவு, நற்குணம், விசுவாசம், இச்சையடக்கம் என்று சொல்லக்கூடிய நற்குணங்கள் தான் பரிசுத்த ஆவியானவருக்கு சாட்சி. இந்த நற்குணங்களை உடையவர்கள் யாரோ அவர்கள் தான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இந்துக்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் மனிதனை போல் அல்ல, அவர் பட்சபாதமற்றவர். தன்னை வருந்தி தனக்காக அர்ப்பணிக்கிறவர்களிடத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். உண்மையான நமக்கு தேவை உண்மையான அர்ப்பணிப்பு மட்டும்தான் சகோதரர்களே. அந்த அர்ப்பணிப்பு இருக்கிற இடத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயமாக வாசம் பண்ணுவார். எங்கே தாழ்மை இருக்கிறதோ அங்கே தான் கர்த்தருடைய கிருபை இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே தான் இருப்பார். பணிந்த இருதயம் உள்ளவர்களிடத்தில் நான் வாசம் செய்கிறேன் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் சத்தியத்தை யார் யாரெல்லாம் கைகொண்டு நடக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பரலோகராஜ்யம் திறக்கப்படுமே அல்லாமல், நான் கிறிஸ்தவன், நான் ஞானஸ்தானம் எடுத்துவிட்டேன், பெயரை மாற்றிவிட்டேன், ஒழுங்காக சபைக்கு போகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், ஆவியானவர் அபிஷேகம் பெற்றுவிட்டேன், அந்நிய பாஷை பேசுகிறேன், நான் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்கிறேன், நகை நட்டு போடுவதில்லை என்ற சொல்ல சடங்குகளை பின்பற்றுகிறவர்கள் பரலோகராஜ்யம் போக முடியாது. நாம் ஆழமாக சிந்தித்து சத்தியத்தையும் அன்பையும் கைகொண்டு கடவுளுக்கு சாட்சியாக வாழ்வோம். நன்றி.